இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு மிகச்சிறந்த ஒரு கருத்தை பற்றி தியானிக்க இருக்கிறோம். தாழ்ச்சி. ஏசப்பாவுடைய வார்த்தை, தன்னைத்தானே எவன் தாழ்த்தி கொள்கிறானோ அவன் உயர்த்தப்படுவான். தன்னைத்தானே எவன் உயர்த்திக் கொள்கிறான் அவன் தாழ்த்தப்படுவான். அப்போ நாம் உயர்வுக்கு செல்லுகின்ற தாழ்ச்சியை கடைபிடிக்கணுமா? நம் வாழ்க்கையை பின்னுக்கு இழுக்கின்ற தாழ்ச்சியற்ற நிலை, அகந்தையை கடைபிடிக்கணுமா? இது இன்றைய தியானத்தினுடைய கேள்வி. நீதிமொழிகள் நூலிலே இவ்வாறு ஒரு வார்த்தை வரும். நீதிமொழிகள் 16:18 இவ்வாறு வரும். அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமைன்னு வரும். நீ அழிய போறியா? அதுக்கு முன்னாடி நீ அகந்தையோடு இருப்ப. நீ அகந்தையோடு இருந்தால் அதற்கு பிறகு உனக்கு அழிவு வந்துச்சு ரெடின்னு அர்த்தம். வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை. உன்னை பத்தி தம்பட்டை அடிச்சுக்கிறியா? நான் அப்படி இப்படி என்ன யார் தெரியுமா என்று வீண் பெருமை கொள்கிறாயா? அதற்கு பிறகு உனக்கு வீழ்ச்சி வரும் என்று அர்த்தம். சகோதரர்களே, திரும்ப சொல்றேன் பாருங்க. நீதிமொழிகள் 16:18, அழிவுக்கு முந்தியது அகந்தை, வீழ்ச்சிக்கு முந்தியது வீண் பெருமை. ஏசப்பா காலத்துல பரிசேயர்கள்லாம் வாழ்ந்த நமக்கு தெரியும், வாழ்ந்தார்கள். அவர்கள் தாங்கள் தான் நம்ம கடவுளுக்கு தத்து புத்திரர்கள் மாதிரி பேசிக்கிட்டாங்க. தாங்க தான் நியாயவான், நீதிமான், வேற யாரும் கிடையாது, தாங்கள் தான் இந்த உலகத்திலேயே குதிச்சு வந்த மாதிரி பேசிப்பாங்க. மற்றவங்கெல்லாம் அது இன்னொரு காரியம் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம தாங்கள் தான் யோக்கியவான்னு பேச, அது கூட தப்பு இல்லை, ஓகே பேசிக்கோ. ஆனால் இன்னொருத்தவரை நீ இழிவுபடுத்தி உன்னை உயர்த்திக்கிற பார்த்தீங்களா, அதுதான் அகம்பாவத்தினுடைய உச்சம்னு சொல்லலாம். அதைத்தான் இன்றைக்கு நாம் வாசகத்தில் வாசிக்கிறோம். நாம ஏசப்பா சின்ன ஒரு கதை சொல்ற பாருங்க பார்ப்போம். ஒரு பரிசேயனும் ஒரு ஆயக்காரனும் வரி தண்டுவனும் கடவுள் ஜபிக்க போறாங்க. ரெண்டு பேரும் ஆண்டவர்கிட்ட ஜபிக்கிறாங்க. அந்த ஏழை ஜபிக்கிறான், அந்த ஆயக்காரன் ஜபிக்கிறான். கடவுளை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல், அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும் நம்ம. அவன் கடவுளை நிமிர்ந்து கூட பார்க்க முடியல அவனால. ஏன்னா அவன் பாவி, அவன் பாவம் செஞ்சு அவன் நிற்கவே தகுதி இல்லை அவனுக்கு. கடவுளை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தன் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளாகி ஆண்டவரே, பாவியாக என் மேல இரக்கம் வச்சுக்கங்க ஐயா என்று வேண்டுகிறான். பரிசேயன் ஜெபத்தை பாருங்க. கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்ற விபச்சார போல நான் கிடையாது. நான் என்னுடைய வருமானத்துல 10 பாகத்தை உங்களுக்கு வரியா கொடுக்குறேன், பங்கு உங்களுக்கு பங்கா கொடுக்குறேன். அதுக்கு பாருங்க வரி வாங்குறவன் ஆயக்காரன், அவன் மாதிரி நான் கிடையாது என்று பிறரை தாழ்த்தி நீதான் உயர்ந்தவன் என்று எப்பொழுது நீ பிறரை நசுக்கி அவன் மேல எப்ப நீ ஏறி நிற்கிறையோ, இதுதான் அகம்பாவத்தின் வீண் பெருமையின் உச்சம்னு சொல்றது. இப்படி வாழ்கிறவர்களுக்கு அடுத்து வருவது அழிவு என்பது முன்ன சொன்ன உங்களுக்கு நான். நீதிமொழிகள் 16:18. அகந்தை என்பது அழிவுக்கு முந்தியது. இங்க பார்த்தீங்களா, நான மாதிரி கிடையாது, இவனை மாதிரி கிடையாது, அவன்லாம் அப்படிப்பட்டவன், அவன்லாம் நான் தான், எப்படி நான் தான் என்று அவன் நிற்கிறான். அதான் அகம்பாவத்தின் உச்சம் அது. ஒரு பள்ளியில ஒரு ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேள்வி கேட்கிறாரு, உங்களில் யாரெல்லாம் சொர்க்கத்துக்கு போவீங்க கை தூக்குங்க அப்படின்னு கேட்டார். எல்லா பசங்களும் எப்படி சொல்ல எல்லாம் உம்முன்னு. ஒரு மாணவர் கை தூக்குறாராம். ஆசிரியர், எப்படி நீ சொல்லு பாப்போம், எப்படி சொர்க்கத்துக்கு போய் எப்படி சொல்ற? நான் போனால் போவேன் சார் அப்படின்னு பையன் சொல்றான். அதே மாதிரி நான் போனால் போவேன்னு சொல்றேன், நீ அவ்வளோ உறுதியா அப்படி கேட்கும்போது, ஆமாம் சார், நான் போனால் போவேன், நான் என்ற எண்ணம் என்னை விட்டு போனால் நான் சொர்க்கத்துக்கு போவேன். அந்த வார்த்தைகள்லாம் கவனிக்கணும் நம்ம. நான் தான் எனக்கு இல்லையா என்ற அந்த ஆணவ பேச்சுக்கு பார்த்தீங்களா, இந்த ஆணவ போக்கு என்னை விட்டு போனால் நான் சொர்க்கத்துக்கு போவேன், நான் போனால் சொர்க்கத்துக்கு போவேன் பதில் கொடுத்தான் மாணவன். சகோதரர்களே, இந்த தான் என்ற அகந்தை மாறி என்றைக்கு நான் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் ஆண்டவர் தான், அவர் போற பிச்சை, நான் ஒண்ணுமே இல்லை என்று தன்னை ஆண்டவர் முன் எவன் தாழ்த்துகிறானோ அவனே ஆண்டவருடைய மட்டிலே அவருடைய ஆண்டவருடைய பார்வையிலே மதிப்புக்குரியவன். ரெண்டாம் வாசகம் வாசிக்கிற நம்ம இங்க பாருங்க பார்ப்போம். பவுல் சொல்ற பாருங்க பார்ப்போம். நான் முதல் முறை வழக்காடிய போது எனக்கு யாரும் துணை கிடையாது, அதனால ஓடிட்டாங்க. ஆனால் நான் அப்படி நான் நின்று நேரத்திலே எனக்கு வலுவூட்டியவர் என் ஆண்டவர். நல்லா கவனிங்க, மிகச்சிறந்த படிப்பாளி தூய பவுல், மிகச்சிறந்த படிப்பாளி. பிலிப்பில் வாசிச்சு பாருங்க நீங்க. கமாலியேலுடைய பாதத்தில் அமர்ந்து நல்லா கற்றறிந்த ஞானி அவர். திருச்சட்டத்தை கற்றறிந்தவர் அவர். திருச்சட்டத்தை கடைபிடிப்பதிலே பரிசேயன்னு சொல்லுவார் பாருங்க. அந்த அளவுக்கு சட்டத்திலே மிக நுணுக்கம் கொண்டவர் அவர். அப்படிப்பட்ட அவரை சொல்ற பாருங்க. இப்போ எனக்கு நான் வந்து குற்றம் சாட்டப்பட்டு நிற்கும் போது எனக்கு ஒன்றுமே, என் கூட யாருமே இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்காக வாதாடியவர் ஆண்டவர். நான் தம்பட்டம் எடுத்துட்டு பாருங்க பார்ப்போம், நான் தான் வாதாடி ஜெயிச்சு வந்தேன் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த நிலையில் தான் அது மேற்பதி வாசிக்கிற பாருங்க, மேற்பதி வாசிக்கிறோம். என் ஓட்டத்தை முடிச்சுட்டேன், எனக்கு வெற்றி பரிசு காத்திருக்குது. அப்ப தாழ்ச்சியோடு எவன் ஒருவன் ஆண்டவர் முன் நிற்கிறானோ அவனுக்கு வெற்றி வாகை உண்டு. அப்ப தாழ்ச்சியே மீட்பின் முன் பகுதின்னு சொல்லாம தாராளமா சொல்லலாம். எவன் ஒருவன் ஆண்டவர் முன் தன்னை தாழ்த்துகிறானோ அவனே மீட்பினை பெற மிக தகுதி உள்ளவன், மிக தகுதி உள்ளவன். இன்னைக்கு முதல் வாசகம் பாருங்க. எவன் தாழ்ச்சியோடு ஆண்டவர் முன் நின்று ஜெபிக்கிறானோ வேண்டானோ அவனுடைய ஜெபம் முகில்களை தாண்டி போகுமா. இப்ப என்ன அர்த்தம்? அவனுடைய வார்த்தை தான் ஆண்டவர் பாதத்துல போய் சேரும். வாசிக்கிற பாருங்களேன். தங்களை தாழ்த்துவோரின் வேண்டுதல் முகில்களை ஊடுருவி செல்லும், அது ஆண்டவரை அடையும் வரை ஆறுதல் அடையாது. எவன் தன்னை தாழ்த்தி ஆண்டவர் முன், எப்பா நான் ஒண்ணுமே இல்லையா, நீங்க தான் எப்பா எல்லாம் என்று ஆண்டவரே தன் சரண, ஆண்டவர் தான் எனக்கு அனைத்தும் என்று அவன் நினைக்கிறானோ அப்பொழுது அவனுடைய ஜெபம் விண்ணகத்தை எட்டும். சகோதரர்களே, நாம் அதாவது நான் எனது என்ற எண்ணம் நம்மை விட்டு எப்பொழுது போகிறதோ அப்பொழுது நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். இன்னும் சொல்ல பார்ப்போம், அப்படி இருந்தாதான் ஆண்டவர் நம்ம குரலை கேட்பார். திருப்பாட்டில் பாருங்க பார்ப்போம். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் எனக்கு செவி கொடுத்தார். எப்பொழுது நான் என்னை ஏழை, நான் ஒண்ணும் இல்லாதவையா, ஆண்டவர் முன்பாக நான் ஒரு குப்பை பவுல் சொல்லியா, பவுல் சொல்லி அவர் முன்னாடி குப்பை ஒண்ணுமே கிடையாது நான் என்று கடவுள் முன்பாக எவன் தன்னை தாழ்த்துகிறானோ, தன் சகோதர சகோதரர் முன்பாக எவன் தன்னை தாழ்த்துகிறானோ, தான் அந்த சமுதாயத்தில் நான் ஒண்ணுமே இல்லை எவன் தன்னை தாழ்த்துகிறானோ தான் உயர்ந்தவன். இன்னைக்கு மனுஷங்க பாருங்க பாப்போம், இன்னைக்கு பணச்செருக்கு தன்னை உயர்த்தி பிடிக்கிறான். நீ எல்லாம் பிச்சைக்காரங்க, நான் தான் ஐயா பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரர் லட்சாதிபதி. எவ்வளவு ஆணவம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம். அதாவது இந்த ஆணவ போக்கு எதெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோடிட்டு காட்டுகிறேன். இன்னும் இப்பதான் சாதியம்னு ஒன்று இருக்கு இல்லையா? நான் அந்த சாதியா, நீ என்ன இந்த கீழ் சாதி என்று பிறரை இழிவுபடுத்தி, அதாவது நீ உன்னை உயர்த்திக்கொள் தப்பு இல்லை, நீ உன்னை எப்ப உயர்த்தி நீ வந்து நீ வானத்தண்ணி குதிச்சுன்னு சொல்ல தப்பு இல்லை, உன்னை பெருமைப்பட்டுக்கு தப்பு இல்லை. ஆனால் இன்னொருத்தவனை நசுக்கி நீ பெருமை காட்டுற பத்தியா, அதுதான் அழிவுக்கு வழி. பரிசை தான் பண்ணாங்க இல்லையா? பரிசை நான் அப்படி செய்ய இப்படி செய்ய தப்பு இல்லை, தாராளமா சொல்லிக்கோ. பெரியவங்க சொல்லுவாங்க, உங்க அப்பா ஒஸ்தின்னு சொல்லிக்கோ தப்பு இல்லை, எங்க அப்பா நீ மட்டன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. என்ன வார்த்தை கவனிங்க, உங்க அப்பா ஒஸ்தி, உங்க அப்பா டாப்புன்னு சொல்லிக்க தப்பே கிடையாது, தப்பு நியாயமா தப்பு கிடையாது, நியாயம் சொல்லிக்கோ. ஆனால் இன்னொருத்தருடைய அப்பா மட்டம்னு சொல்லக்கூடாது. நான் சொல்றோம் நாம இன்னைக்கு சாதியம் இல்லை, நான் இந்த சாதி தப்பு இல்லை சொல்லிக்கோ. ஆனால் மற்றவனை இழிவுபடுத்தி நீ என்ன பண்ணது, நீ இன்பம் காணாதே, அது தவறு. இன்னும் பாருங்க, இன்னும் எப்படி சொல்றது, மொழியில இன்னைக்கு அகம்பாவம். இன்னைக்கு என் மொழியை தான் நீ பேசணும், மொழி திணிப்பு நடக்குதா இல்லையா? எவ்வளவு ஆணவ போக்கு பாருங்க, என் மொழி தான் என் டாப்பு, நீ உன் மொழி வேஸ்ட்டு. நடக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க பாப்போம், நடக்குது. பதவிகள்ல பாருங்க, பொறுப்புகள்ல என் பொறுப்பு தான் என் மேல, எல்லாம் என்கிட்ட வந்து தான் நிற்கணும், நீ மட்டமான பொறுப்பு இருக்கிற இருக்குதா இல்லையா? அவ்வளவு இதற்கு இன்னும் சொல்றேன் பாருங்க பார்ப்போம். நிறத்துல எவ்வளவு வேறுபாடு இருக்கு பாருங்க பார்ப்போம். நிற வேறுபாடு இருக்குதா இல்லையா? அயலார்களை பாருங்க பார்ப்போம். நீ கருப்பினன், நான் வெள்ளை. நீ பார்க்கவே என்ன பண்ற சகிக்கல, வெள்ளை கருப்பு கருப்பினமா இருக்கிற, நான் வெள்ளை. இது பாகுபாடு இருக்கா இல்லையா? ஆணவம் இருக்கா இல்லையா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். நாம் வாழ்க்கையில எதெல்லாம் நம்மளை தாழ்த்தணும்னு பாருங்க. கோயிலில் போயிட்டு ஆண்டவன் மட்டும் தாழ்த்தி புண்ணியம் கிடையாது. நம்முடைய வாழ்க்கிற வாழ்க்கையில எதெல்லாம் நம்ம தாழ்த்தணும்னு யோசிச்சு பாருங்க.
இவை அனைத்திலும் நீ உன்னை தாழ்ச்சியாக நினைத்துக் கொண்டால்தான் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இதையெல்லாம் விடுத்து கோயிலுக்கு போயிட்டு ஆண்டவரே ஆண்டவரே கூறவெல்லாம் விண்ணகத்திலே பிரவேசிக்க முடியாது. ஏசப்பா வார்த்தை இது. மாறாக இவ்வுலகிலே என் பெயரின் பொருட்டு ஒருத்தவனுக்கு ஒரு தண்ணி கூட அவனுக்கு சொன்னார் இல்லையா? அப்போ இந்த உலகிலே நீ எப்படி வாழறையோ அனைத்திற்கும் ஆண்டவர் கணக்கு கொடுக்கணும். அப்ப அந்த உலகத்துல வாழ்கிற ஒவ்வொரு காரியத்திலும் தாழ்ச்சியை கடைபிடித்தோம் என்றால் கடவுளுடைய ஆசி, அவருடைய அருள், அவருடைய பேரன்பு நமக்கு நிச்சயம் நிச்சயம். நான் சந்திப்போம்.